Spiritual Jothidam T V நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள்னு பார்ப்போம். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் கோல்சார பிரகாரம் ராசிக்கு, அதாவது ரிஷப ராசி, காலபுருஷ தத்துவத்தின் ரெண்டாவது ராசியான ரிஷப ராசியில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கடகத்தில் புதன், சிம்மத்தில் சூரியன், கன்னியில் சுக்கிரன் கேது, கும்பத்தில் சனி வக்ரகதியில் இருக்கார், மீனத்தில் ராகு. இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திரன் ரிஷபத்தில் கிருத்திகை நட்சத்திரத்தில் இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். மக நட்சத்திரம் சிம்ம ராசி வரலும் போகிறார். இது இந்த வாரத்தினுடைய கோல்சாரம். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தாங்கன்னா இந்த வாரம் மொத்தமே விசேஷம். இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு பார்த்தோம்னா ஸ்ரீ ஜெயந்தி வைகானசம்னு போட்டிருப்பா. இருபத்தி ஏழாம் தேதி பாஞ்சராத்திரம், அன்னைக்கு வந்து பாஞ்சராத்திர வழியில் கொண்டாடக்கூடிய வாளுக்கு அன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி. ரோகிணி நட்சத்திரம் அஷ்டமி திதி ரெண்டுமே சேர்ந்து வரக்கூடிய காலகட்டம். இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு அப்புறம் இருபத்தி ஏழாம் தேதி அடுத்தது பார்த்தேனால் இருபத்தி எட்டாம் தேதி அவமாகம்னு போட்டிருக்கும். அவமாகம் அப்படின்னா வந்து மூன்று நட்சத்திரங்களோ திதியோ ஒரே நாளில் வர்றது அவமாகம். தசமி திதி மூணு நாள் வர்றது, ஓ மூணு நாள் வர்றதுனால அது வந்து அவமாகம். இருபத்தி ஒன்பதாம் தேதி பார்த்தேனால் ஏகாதசி, ஸ்மார்த்த ஏகாதசின்னு போட்டிருக்கு இருபத்தி ஒன்பதாம் தேதி. முப்பதாம் தேதி வைஷ்ணவ ஏகாதசி மற்றும் வைஷ்ணவ ஏகாதசி. அதனால் வைஷ்ணவர்களுக்கு மிகவும் ஏற்றமான காலகட்டம். உபவாசம் இருக்கிறது ரொம்ப விசேஷம். அதாவது முடியாதவா, உடல்நிலையில் காம்ப்ரமைஸ்டாக இருக்கிறவா, அதை தவிர வந்து சுகர் பேஷண்ட்டு, பிபி பேஷண்ட் இந்த மாதிரிலாம் இருக்கிறவா, சின்ன குழந்தைங்க, அதை தவிர இப்போ கர்ப்பிணி பெண்கள், இவாள்லாம் வந்து எக்ஸம்ட் ஆகிடுவா. இதுக்கு ஒருவேளை அவளும் பண்ணுறாளாக இருந்தால் அந்த ஸ்விஜின்னு பண்ணி ஸ்வீட் மட்டும் இது பண்ணி சாப்பிடுவாள். துவாதசி பாருன்னா அடுத்த நாள் பண்ணுவாள். நான் அடுத்த நாள் கா சாயந்தரம் பார்த்தேனால் வெள்ளிக்கிழமை, அதாவது சனிக்கிழமை சாயந்தரம் சனி பிரதோஷம் வேறு. ஏன்னா சாயந்தரம் பிரதோஷ காலம் வேறு வருது. ஒரு அஞ்சே முக்கால்லேருந்து ஆறே கால் வரலாம். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி திருதினஸ்பிருக்குன்னு போட்டிருக்கும். மூன்று திதிகளோ ராசிகளோ மூன்று நாட்கள் கண்டினியூஸாக ஒரே திதியோ ராசியோ இருந்ததுன்னா அது திருதினஸ்பிருக்கு. இந்த திருதினஸ்பிருக்குலேயும் வந்து விசேஷங்கள் எதுவும் மாத்திரை பண்ணுறதில்லை. சரி, இந்த வாரம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தாலேயானால் இந்த வாரம் துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். சரி, இந்த சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறை குறையணும் அப்படின்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது அகத்திக்கீரை கட்ட அக அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் பசுக்களுக்கு வாங்கி கொடுங்க. அதில் வந்து சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். சரி, இந்த வாரத்தின் பலன் இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான பலன்களை மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிக்கு பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. இப்போது ஒரு ஒரு ராசியாக இருபத்தாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான ராசி, மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிகளுக்கு என்னென்ன பலன்னு பார்க்கலாம். மிதுனம், மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து புத பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியிலேயே வந்து செவ்வாய் உட்கார்றது, பதினொன்றாம் அதிபதி உங்களுடைய ராசியிலே உட்கார்றதும் ஆறாம் அதிபதியானவர் உட்கார்றதுனால உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும். அதை தவிர வந்து கடன் வாங்க வேண்டிய காலகட்டமாக அமையும். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் புதிய போட்டித் தேர்வு ஏதாவது இருந்ததுன்னா வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நல்ல ஒரு திடீர் யோகம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ராசிநாதனே இருக்கிறதன் மூலியமாக கண்டிப்பாக பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. பொருள் வரவில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. ராசிக்கு நாலாம் இடத்துல சுக்கிர பகவான் நீச்சம் பெற்று போயிருக்கார். அதனால் படிக்கக்கூடிய மாணவர்கள் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். கேது பகவானோட சேர்ந்து இருக்கிறதுனால அஞ்சாம் அதிபதி அஞ்சுக்கு பன்னெண்டு இருக்கிறதுனால கொஞ்சம் உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவத்தில் கொஞ்சம் செட்பேக் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் குரு பார்க்கறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. ராசிக்கு நாலாம் இடத்துல வந்து கேதுவோடு சேர்ந்த சுக்கிரன் இருக்கிறதுனால பெண்களுக்கு வந்து கர்ப்பப்பையில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா ஒன்பதாம் இடத்துல வக்கர குரு இருக்கிறதுனால, வக்கர சனி இருக்கிறதுனால சனி பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரங்கள் செஞ்சுட்டு வாங்க. ஏன்னா வக்கர சனி இருக்கும்போது சில பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் ஒரு பெரிய மந்தத்தை கொடுப்பார். மாற்றங்களை ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் கம்மியாக இருக்கும். ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் புதிய தொழிலை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வெளியூர் வெளிநாடு வெளிமாநிலத்தில் இருக்கிறவர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகும். அந்நிய மதத்தினர் அந்நிய மொழியினர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய அதி அதாவது உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், குடும்பாதிபதி, அதிவேகமாக செல்லக்கூடியவர் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். குரு பகவானோடு சேர்ந்து இருபத்தாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்தை சந்திர பகவான் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருபத்தி எட்டாம் தேதி இருபத்தி எட்டாம் தேதி காலை ஒரு எட்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் குரு சந்திர யோகம் அமையிறது. குரு சந்திர யோகம் அமையிறதுனால கஜகேசரி யோகம்னு சொல்லக்கூடியது பன்னெண்டாம் இடம் வலுப்பெறது. சுப காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த வாரத்தில் வந்து வெளியூர் வெளிவா மாநிலம் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரும். உங்களுடைய ராசியிலேயே சந்திர பகவான் போகிறார். சந்திர பகவான் ராசியிலேயே செவ்வாயோடு சேர்ந்து சந்திர மங்கள யோகம் அமையிறது. இந்த வாரம் பார்த்தாலேயானால் ரியல் எஸ்டேட் தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதுவும் இன்ஜினியரிங் கான்ட்ராக்ட்ஸ் எல்லாம் எடுக்கிறவங்களுக்கு திடீர் மாற்றங்கள் ஏற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசியிலேயே வந்து சந்திர பகவான் வர்றது வந்து இருபத்தி எட்டாம் தேதி கார்த்தாலிருந்து முப்பதாம் தேதி மா மதியம் ஒரு மூணு மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு போகிறார்.
ராசியிலேயே இருக்கும்போது பரிவர்த்தனை யோகம் வர்றதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஆட்சி பெற்ற சந்திர பகவான், ஆட்சி பெற்ற புதனா புத பகவான் இருக்கிறதுனால பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷமான நிலை வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்திற்காக நல்ல ஒரு சந்தோஷமாக செலவு செய்யக்கூடிய காலகட்டமாக அமையும். அதாவது குடும்பத்தில் வந்து உங்களுடைய உற்றார் உறவினர்கள்லாம் கூப்பிட்டு போய் நல்லபடியாக சாப்பிட்டு வருவீங்க. ஒரு நல்ல ஹோட்டல்லையாவது அதாவது பண்ணுவீங்க. உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். சந்திர பகவான் ரெண்டாம் இடத்துல வந்து முப்பதாம் தேதி மதியம்லேருந்து ஒன்றாம் தேதி இரவு ஒரு பதினொன்னே முக்கால் வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இந்த காலகட்டத்தில் ஆட்சி பெற்ற சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறது. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. எதை தொட்டாலும் பணம் வரும், கவலைப்பட வேண்டாம். கடகரா அதாவது மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றமான காலமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். ஒன்றாம் தேதி ராத்திரி ஒரு பதினொன்றையிலிருந்து நாலாம் தேதி காலை ஒரு பத்தரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா எல்லா விதமான வெற்றிகளும் வரக்கூடிய வாய்ப்பு, புதிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு அதுவும் வந்து சார்ட்டர்ட் அக்கௌண்ட்டாக இருக்கிறவா, அக்கௌண்ட்ஸ் பார்க்குறவா, ஸ்டாட்டிஸ்டிக்ஸு, பேப்பர் பிஸ்னஸ் பண்ணுறவா, அதை தவிர வந்து புத்தக வியாபாரம் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதை தவிர வந்து இப்போ இந்த ஸ்பேஸ் டெக்னாலஜியில் இருக்கிறவங்க, அதை தவிர நியூரோ சயின்சஸ் பண்ணுறவங்க, இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ், அதுவும் வந்து எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக் அந்த மாதிரியான இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ், இவங்களுக்கெல்லாம் திடீர் மாற்றங்களும் ஏற்றங்களும் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் பார்த்தாலேயானால் ஏகாதசி வருது. இந்த வாரம் வந்து ஹயக்ரீவர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. செட்டி புண்ணியம், சென்னை பக்கத்தில் இருக்கக்கூடிய செட்டி புண்ணியத்தில் போயிட்டு வாங்க. ஒரு ஏலக்காய் மாலை போட்டு வாங்க. உங்களுக்கு வரக்கூடிய வந்த எல்லா பிரச்சனைகளும் நிச்சயமாக மாற்றங்களை தரும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நாலாம் இடத்துல கேதுவும் நீச்சப்பட்ட சுக்கிரனும் இருக்கிறதுனால டிஸ்ட்ராக்ஷன்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால இந்த ஹயக்ரீவர் கோவிலுக்கு போயிட்டு வர்றதன் மூலியமாக பிரெயின் கொஞ்சம் ஷார்ப்பாகும், மைண்டில் ரொம்ப காம்னஸ் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஏற்றமான வாரமாக இருக்கும்.